வினாடி வினாடி போட்டியில் மாநில அளவில் முதல் மூன்று இடங்களை பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல பரிசு பெற்ற மூன்று பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக ஒரு இளைஞன் என்றால் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் இயக்கத்தினுடைய மேம்பாட்டு அணியாக இருக்கக்கூடிய அருமை ஐயா ஜெகதீசன், சிறந்த பல்லடத்துக்கு ஒரு அடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் அவர்கள் ஒரு நிமிடம் வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதலாவதாக இங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைத்திருக்கிறது தமிழ், திராவிடம். தமிழுக்கு நன்றி, திராவிடத்திற்கு நன்றி. இரண்டாவதாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் கன்னியாகுமரியில் எழுப்பப்பட்ட திருவள்ளுவர் சிலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் கணேஷ் ஐயா, ஆனந்தையா, சக்திவேல் ஐயா எல்லாம் பங்கேற்று பரிசை வென்று நம்மளுக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறாங்க.
இப்படி வந்துரு, இங்கே உட்காரு.
இது தமிழுக்கு பெருமை. திருக்குறளுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் திருக்குறளை கொண்டு சேர்ப்பதில் இவர்கள் எடுக்கிற முயற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அளப்பரியது. இதிலும் குறிப்பாக கணேஷ் ஐயாவுக்கு எங்களுக்கு ஒரு நட்பு இருக்குது. என்னென்னா வந்து எங்களுடைய திருக்குறள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி அதிகபட்சம் கல்லூரியோடு முடிஞ்சுது. அது தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பேருந்தில் எழுதியிருக்கிற இடத்துல, இல்லை யாராவது ஒரு தமிழறிஞர்கள், அதிகபட்சம் சட்டசபையில் யாராவது சபாநாயகர் படிக்கும்போது அந்த லெவலில் தான் எங்களோட திருக்குறள் அந்த அளவில் தான் இருந்தது. ஆனால் கணேச ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இருபது பேர் கொண்ட ஒரு அமைப்பில் வந்து மாதம் ஒரு முறை வந்து அந்த கூட்டம் நடத்தணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு திருக்குறள் சொல்லணும், விளக்கத்தோடு சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாரையுமே முதல்ல கட்டாயப்படுத்தினார். இப்போ அது எங்களுக்கே ஒரு ஆர்வம் ஆயிடுச்சு. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கூட்டம்னா நாங்களும் ஒரு நாலே முக்காலுக்காவது எடுத்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து கணேச ஐயா முன்னாடி சொல்லுவோம். அப்புறம் எங்களுக்கே ஒரு நாலு திருக்குறள் ஐயா சொன்னார் அப்படின்னா அந்த திருக்குறளை வந்து ரொம்ப ரசித்து கேட்குற மாதிரி நம்மளுடைய ஒரு மொத்தமாக நம்மளுடைய அந்த இடத்துல சிந்தனை பூரா அவரை நோக்கி இருக்கணும், அந்த திருக்குறள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு ஒரு ஆர்வத்தை எழுப்பி விட்டுருவாரு. அது போக போயிட்டு அவர் விட்டுட்டு போனதில் அது அந்த பத்து குறள் இருக்கிற அதிகாரத்தில் நாலு சொல்லிட்டு போயிடுவார், மீதி யார் என்னென்னு போயிட்டு நம்மளுக்கே ஆர்வம் வந்துடும், அதை போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி. நன்றிங்க ஐயா. இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி நீங்களாம் செய்யணும். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.